வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய தாம்பூலம், அதனுடைய நன்மைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். நமக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ட உடனே வந்து இந்த வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் வந்து எல்லார் இடத்துலையுமே இருந்துச்சு. இந்த மாதிரி வெத்தலை பாக்கு போடும்போது என்ன ஆகும்னா, சாப்பிட்ட பின்னாடி இதை வந்து நம்ம வெத்தலை பாக்கு போடும்போது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய இந்த பிசிஓடி, இது கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள் எதுவுமே ஏற்படாமல் பாதுகாக்கும் தன்மை வந்து இந்த வெத்தலைக்கு உண்டு. அதுபோல் இப்போ ஆண்கள் பயன்படுத்தும் போது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்து குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு, உயிரணுக்கள் குறைபாடு, இவை எல்லாமே வந்து அதை வந்து செக்ஸில் வந்து ஒரு ஆர்வம் இல்லாத நிலை, இது எல்லாமே வந்து இந்த வெத்தலை பாக்கு போடுவதன் மூலயமா சரியாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைண்டு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன், அதாவது மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கும் இது வந்து ஒரு உதவியாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செரிமான சக்தியை தூண்டி நல்ல உடம்பு ஃபுல்லாக உடல் வலி இல்லாமல் ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். அது மாதிரி ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போது பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வெற்று தாம்பூலத்திற்கு உண்டு. அதே மாதிரி ஆண்கள் சைடு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விரைப்புத்தன்மை கோளாறு, உயிரணுக்கள் குறைபாடு, அடுத்தது வந்து விந்து உற்பத்தி இல்லாத நிலை, இது எல்லாமே வந்து மாற்றக்கூடிய சக்தி வந்து அதே மாதிரி வந்து ஒரு இல்லறத்தில் வந்து ஒரு விருப்பம் இல்லாத சூழ்நிலை, இது எல்லாமே ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி இதை மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த தாம்பூலம் தரிப்பதன் மூலம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைய சூழ்நிலைகள்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெத்தலை போட சொன்னால் யாருமே பயன்படுத்துறதில்லை. வேணால் ஒரு கதை பார்க்க சொன்னால் பார்த்துட்டு இருக்கிறாங்க மணிக்கணக்கில். நாளையிலேருந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு சீரியல் பார்க்க சொன்னால் வேணால் கேப் இல்லாமல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு இல்லாமல் கூட எத்தனையோ பேர் இந்த கதை வேணால் பார்க்கறதுக்குரிய டைம் ஒதுக்குறாங்க. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் இந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்தை வந்து இன்றைக்கி எல்லாருமே மறந்துட்டாங்க. அந்த மாதிரி மறந்ததின் சூழ்நிலை காரணமாக தான் வந்து இன்றைக்கி கர்ப்பப்பையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்குமே வந்து இந்த வெற்றிலை பாக்கு போடாதது தான் முதன்மையான காரணம். அதனால தான் வந்து நம்ம பெரியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் இது ஒரு பழக்கமாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த வெத்தலை பாக்கு போட சொன்னால் கூட யாருமே போடுறதில்ல. காரணம் என்னென்னு பார்த்தோன்னா பல்லில் கரையாயிடுது, அதெல்லாம் ஒரு மாதிரி நாற்றடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசௌகரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையிலேயே தாம்பூலம் வந்து சரியான முறையில் நம்ம போடும்போது வாய் துர்நாற்றம் இருக்காது, வாய் நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும், நம்முடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து கொலஸ்ட்ராலே வந்து ஏற்படாது. இன்றைக்கெல்லாம் வந்து கொலஸ்ட்ராலுக்காக எத்தனையோ பேர் வருடக்கணக்கில் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிலைகள்லாம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு வந்து இந்த தாம்பூலம் பயன்படும். இந்த தாம்பூலம் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வெற்றிலை, சுண்ணாம்பு, பாக்கு, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய் இதெல்லாம் எடுத்துட்டு சுண்ணாம்பு இது எல்லாமே சேர்த்து எல்லாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டால் போதும். அதோடு வந்து குல்கந்து, இது வந்து ரோஜாப்பூ சேர்த்து ரோஜாப்பூ, கல்கண்டு, தேன் இது எல்லாமே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு ப்ரிப்ரேஷன் வந்து குல்கந்து. இது வந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கடைகளில் வாங்கிட்டு வந்து கூட அது பயன்படுத்தலாம். அது மாதிரி ரெகுலராக நீங்கள் சாப்பிட்ட பின்னாடி பயன்படுத்திட்டு வரும்போது மேற்படி சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வெற்றிலை வந்து தினசரி நம்ம போட்டு வர்றதுனால இத்தனை நன்மைகளும் கிடைக்கும். இது வந்து எல்லாமே நம் முன்னோர்கள் பயன்படுத்தி ஆண்டு அனுபவித்த விஷயங்கள் தான். இது வந்து நீங்களும் பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியத்தோட இருக்கணும். அதே மாதிரி இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் பயன்படுத்துங்க. நன்றி.